ஹாய் யூடியூப் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் ஒரு முக்கியமான தகவல் தாங்க. இந்த தகவல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெள்ளச்சி வந்து அரிசி சாப்பிட்டா அவளுக்கு வந்து இன்றைக்கி நான் ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறேன். அது என்னங்கிறத தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், பார்த்த உடனே தெரியும் இவ வந்து அரிசி சாப்பிட்ருக்கான்னு. பாருங்கள், மச மசம் நிற்கிறா. அப்புறம் பார்த்தீங்கன்னா கழிஞ்சிருக்கிறா. கழிச்சல்னால் சாதாரண கழிச்சல் இல்லைங்க. சாதா புல்லு சாப்பிட்டு கழியிறதுக்கும் அரிசி இல்லை வேறு ஏதாவது சாப்பிட்டு கழியிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த கழிச்சலில் நீங்களே பாருங்கள், குருணை குருணையாக தெரியுது பார்த்தீங்களா? இவ வந்து கண்டிப்பாக அரிசி இல்லை கம்பு ஏதோ ஒன்று சாப்பிட்ருக்கா. நேற்று வந்து நான் எதர்ச்சியாக வீட்டுக்குள்ளே போகும்போது இவ வீட்டிலேருந்து ஒடியாரா குடுகுடுன்னு. அப்பயே எனக்கு ஒரு டவுட்டு, ஏதோ சாப்பிட்ருக்கா அப்படின்ட்டு. ஆனால் அப்போ தான் மேய்ச்சல்லேருந்து ஓட்டிகிட்டு வந்து கட்டினாங்க அத்தை எல்லா ஆட்டையும். ஆனால் இவங்க ஃபேமிலி மட்டும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பட்டிக்குள்ளே விட மாட்டோம். இவங்க அம்மாவை வந்து நாங்கள் வெளியே வேறு பண்ணையிலேருந்து வாங்கினோம். அதனால் நம்ம பட்டிக்குள்ளே இருக்கிற ஆட்டோட இவளை சேர்த்தோம்னா இவளை வந்து எல்லாமே முட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை மட்டும் வெளியே தூண்லேயே கட்டி வச்சிருவேன். அவங்க அம்மா வெளியே கட்டுறதுனால இவங்களையும் வந்து வெளியே கட்டி கட்டி பழகிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா ஆடு மேய்ச்சல்லேருந்து வரும்போது இவங்க ஃபேமிலி மட்டும் தனியாக வெளியே போயிடுவாங்க. பக்கத்தில் வந்து மாட்டுக்கு சோளப்பயிர் விதைச்சிருக்கேன், அதை தான் அவங்க வந்து சாப்பிடுவாங்க. சரி சாப்பிட்டு வரட்டும்னு சொல்லிட்டு நானும் அசால்ட்டாக விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போய் அரிசி சாப்பிட்ருக்கா. அதுக்கு வந்து நான் வந்து இந்த மருந்து தாங்க கொடுக்க போகிறேன். இந்த மருந்தோட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெலுசில்ங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 156 ரூபா, 200 ml இது. எங்கள் வீட்டில் நோய் வந்து ஆடு செத்ததோட அரிசி சாப்பிட்டு இறந்தது ரொம்பவே அதிகம். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து நம்ம காட்டிலே வந்து குடியிருக்கிறதுனால நம்ம கூரை போட்டு காட்டில் இருக்கோம். இதில் வந்து கதவு வந்து இல்லைங்க. கதவு இல்லை அப்படிங்கிறதுனால ஆடு வந்து அசால்ட்டாக வீட்டுக்குள்ளே போயிட்டு அரிசியெல்லாம் சாப்பிட்றாங்க. பாதி வந்து ஏற்கனவே ஒரு ஆட்டுக்கு நான் கொடுத்துட்டு மீதியை தாங்க வச்சுருக்கேன். அதை வந்து இவளுக்கு நான் கொடுக்க போகிறேன். இவ வந்து ஏற்கனவே 2 தடவை வீட்டுக்குள்ளே போயிட்டு போயிட்டு வந்தா. அப்பயும் நான் விரட்டி விரட்டி தான் விட்டேன். அடங்காமல் மறுபடியும் வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த மாதிரி வேலை பண்ணி வச்சுருக்கான். இவ அந்தளவுக்கு ஒன்றும் நிறையா சாப்பிட்லன்னு நினைக்கிறேன். ஆனால் தண்ணி குடிச்சிட்டாலா என்னன்னு தெரியல. ஆடு வந்து தண்ணி குடிக்காமல் இருக்கணும். அரிசி சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி வந்து கொஞ்சம் கூட குடிச்சிருக்கக்கூடாது. தண்ணி குடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து வயிறு உப்பிடும். நம்ம எவ்வளோ தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அது வந்து பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு ஒரு சந்தேகத்தில் தான் மருந்து கொடுக்குறேன் நான். ஏன்னா ஆடு கொஞ்சம் தெளிவாக தான் இருக்குது, இன்னும் அந்தளவுக்கு ஒன்றும் சுருங்கலை. பார்த்திங்கன்னா கண்ணே சொருக ஆரம்பிச்சிடும். அந்த நிலைமையில இருந்துச்சுன்னா ஆடை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம்.
இந்த மருந்து கொடுத்ததுக்கப்புறம் 2 நாளைக்கு சுத்தமாக ஒரு பச்சை தண்ணி கூட வைக்கக்கூடாது, மேய்ச்சல் கூடக்கூடாது. அந்த வயிற்றுல இருக்கிற அரிசி ஃபுல்லாகவே வந்து கழிச்செல்லாம் வெளியே வந்துடணும். வெளியே ஃபுல்லாகவே அரிசி ஃபுல்லாகவே வெளியே வந்துடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க போடக்கூடிய அந்த அந்த இது வந்து சாணி மாரி இருக்கும். சாணி மாரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா வயிறும் கொஞ்சம் வந்து குறைஞ்சிரும். அதிலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஓரளவுக்கு இவ நல்லாயிட்டா அப்படின்ட்டு. அந்த மாரி இருக்கிறப்ப நம்ம வந்து 2 நாள் கழித்து 2 நாள்லேயே தானாக சரியாயிடும். வந்து தண்ணி குடிக்கல அப்படின்னா தானாகவே 2 நாளில் சரியாயிடும். அதுக்கப்புறம் நம்ம மேய்ச்சலுக்கு விடலாம். வயிறு குறையணும், வயிற்றுல இருக்கிற அந்த அரிசி ஃபுல்லாக கழிச்சலில் வெளியே வரணும். இதுக்கு வந்து இந்த மருந்தை கொடுத்துட்டு 2 நாளைக்கு நம்ம வந்து அவங்கள பட்டினி போட்டுடணும். பாவம் பார்த்து கூட தண்ணி வைக்கவே கூடாது. ஒரு தடவை அப்படி தாங்க நாங்கள் வந்து 2 நாள் பட்டினி போடணுன்னு சொல்லிட்டு பட்டினி போட்டுட்டோம். எங்கள் மாமியாருக்கு தெரியல. அவங்க என்னென்னா நாங்கள் இல்லாதப்பயே வந்து ஆடு பார்க்கறதுக்கு பாவமாக இருக்குது, கத்திக்கிட்டே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு தண்ணி வச்சுட்டாங்க. அந்த ஆடு வந்து ஒன்றுமே பண்ண முடியலைங்க, இறந்துருச்சு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன், தண்ணி வைக்கவே கூடாது. இதேமாரி நாங்கள் வந்து 2-3 ஆடை வந்து காப்பாற்றிருக்கோம். தண்ணி வந்து தண்ணி தீனி எதுவுமே வைக்காமல் 2 நாள் பட்டினி போட்டு அந்த ஃபுல்லாக அவங்க வயிற்றுல இருக்கிறது ஃபுல்லாக வெளியே வர வரைக்கும் 2 நாளைக்கு பட்டினி போட்டோன்னா அந்த ஆடு பொழைச்சிக்கும். 2 பாவம் பார்த்து தயவு செய்து தண்ணி வச்சிடாதீங்க. அப்படி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம், ஆடை காப்பாற்ற முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2 நாளைக்கு அப்புறம் ஆடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ வந்து பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.